கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய தேவ ஜனம் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். எபேசியர் 5:15-16 வசனம் வாசிப்போம்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆனபடியினாலே பார்த்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை வீணாக்கோர் மேல் வரும் நியாய தீர்ப்பு. இந்த பூமியிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், எந்த அளவுக்கு நம்ம வீணான வார்த்தைகளெல்லாம் அளக்கப்பட்டு கொண்டு பரிசுத்த வேதாகமத்தை பார்த்திருக்கிறோம். ஆனால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், காலம் இனி செல்லாது. இன்னைக்கு உலகத்துடைய சிற்றின்பங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரத்தை கொடுக்குறோம். ஆனால் என்ன செய்கிறோம்? கர்த்தருக்கு நேரத்தை ஒதுக்கிறது கிடையாது. படிக்கும் மாணவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய படிப்பில் அவங்க கவனம் செலுத்தலைன்னா தேர்வில் ஜெயிக்க முடியாது, அது வீணாக போயிடும். நீ உலகத்தில் போன காலத்தை திரும்பி நம்மளால் எடுக்க முடியாது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கொள். அன்பான கர்த்தருடைய தேவ ஜனமே, பிசாசானவன் உங்களுக்கு என்ன செய்யறான்னா, உலக லௌகீக வாழ்க்கையிலே தூங்க வைத்து கொண்டு தான் இருக்க உங்களுக்கு சோம்பேறிகளை ஆண்டவர் சொல்லுகிறார், உன் எறும்பிடத்தை உன் கற்றுக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. அற்பமான ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில திருமணமானவனை நம்ம செய்கிறோம், நான் இப்படி இருக்கணும், என் பிள்ளையை எப்படி வளர்க்கணும், நான் வீடு கட்டணும், அதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்தீங்க. ஆனால் கர்த்தருடைய காலத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? வீணாக்கி விடுகிறோம். நீங்கள் ஜெபத்தில் ஆண்டவரே உங்கள் வருகைக்காக நாங்கள் ஆயத்தமாக இருக்கணும்னு சொல்லி ரட்சிக்கப்படாத மக்களுக்கெல்லாம் கர்த்தருடைய சுவிசேஷத்தை நீங்கள் செய்யணுமா? அறிக்கை செய்யப்பட வேண்டும். இந்த பூமிக்கு தேவன் எதுக்காக வந்தார்னா எல்லாத்தையும் ரட்சிக்கப்படி தான் அந்த பூமியில் வந்தார். ரட்சிக்கப்படாத மக்கள் இடத்துல கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லுவது நம்ம கடமை. ஆண்டவர் கொடுத்த வரங்கள் கனிகள் என்ன செய்யணுமா? சபைகளை பயன்படுத்தணும். உன் சொந்த ஜனங்களிடத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும். உன்னுடைய சகோதரத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் காலத்தை என்ன செய்யுங்க? நீங்கள் வாழ்க்கையில் எதை வேணா இழந்து போன திருப்பி எடுக்க முடியும். ஆனால் போன காலத்தை என்ன செய்ய முடியாது? திரும்பி நீ எடுக்க முடியாது. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்வதாக இருக்கப்பட வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிவியில், வாட்ஸ்அப்பில், சேட்டிங்கில் எல்லா நேரம் உட்காந்துருக்குறோம். அதே போல தான் இயேசு இந்த பூமியில் வாழும்போது சீசர் இடத்துல ஒரு மணி நேரம் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க. இன்னைக்கு உலகத்துக்கு எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். ஆனால் கர்த்தருக்கு நேரத்தை நம்ம என்ன செய்கிறோம்? குறைத்து விடுகிறோம். சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி வளர்ந்து கொண்டிருக்கான். சோர்வுகள், பரியாசம், உலக நட்புகள் இது எதையுமே கொண்டு போகாது. உன் படிப்போ அந்தஸ்தோ, கர்த்தருடைய வருகை மிகுந்த சமயமாக இருக்கிறது.
ஆண்டவர் சொன்ன எல்லா வார்த்தையும் நடந்துக்கிட்டு இருக்கு. யுத்தங்களை, யுத்தத்தை செய்வே, பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், வாதைகள் வரும், எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒன்னே ஒன்று ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறல. அந்த எக்காலத்துக்கு நம்ம காத்திருக்கிறோம். இன்னைக்கு இரவு வந்தா நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? மற்றவங்களை ஆயத்தப்படுத்திருக்கீங்களா? ஆண்டவர் கேட்பார், உனக்காக மரித்தனே, இந்த உலகத்துல ஒரு மனுஷனு பாவத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சொட்டு ரத்தம் இல்லாம நம்மளுக்காக சிந்தினாரே, அந்த தேவனுடைய நியாய தீர்ப்பில் வரும்போது நீ என்ன செய்வ? மத்தேயு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம்.
இப்பொழுதே கோடாரியானது
இப்பொழுது கோடாரியானது
மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரம் எல்லாம்
அழகு கனி கொடுக்காதன்னு ஆத்துமா ஆதாயம் பண்ணாமலெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில போடப்படும். ஒரு நாளைக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை 5 பேத்துக்காக செய்யப்பட வேண்டும். நீ சத்தியம் சொல்லணும், உனக்கு ஐயோ. வேதம் சொல்லுகிறது, காலம் கொடிய காலம், அன்பு தணிஞ்சு போகும், பாவம், இச்சை, வாழ்க்கையில வேசித்தனம், இது எல்லாமே போய் கொண்டிருக்கிறது. நீ எவ்வளவு ஒன்றா சம்பாதிச்சதை திரும்பி பெற்றுக்கொள்ளலாம், இழந்து போன வாழ்க்கையை காலந்ததை என்ன செய்ய முடியல, நீங்கள் இழக்க முடியாது. வெளிப்படுத்த 22:12 வாசிங்க.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
இதோ சீக்கிரமாக வருகிறேன்,
அவன் அவனுடைய கிரியைகளின்படி
அவன் அவன் கிரியத்தக்க அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட இருக்கும்.
அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது.
கர்த்தருடைய தேவஜனமே, நீ எதை விதைக்கிறாயோ அதை அறுவை செய்வாய். இன்றைக்கு இது வரைக்கும் காலத்தை வீணாக்கினாலும் இனிமேல் காலத்தை நீ பிரயோஜனப்படுத்திக்கொள். இனி காலம் செல்லாது. ஆண்டவர் காலத்தை வீணாக்குற மேல் வரும் நியாய தீர்ப்பு நாளிலேயோ கர்த்தர் உனக்கு கணக்கு கொடுப்பார். வீணான வார்த்தைகள் பேசுவதெல்லாம் கர்த்தர் கணக்கு கொடுக்கப்பட வேண்டும். நம்ம உலகத்துல எப்படி படிப்பு ஒரு சட்டம் இருக்குதோ, ஒவ்வொரு தேசத்துக்கு ஒரு சட்டம் இருக்குதோ, அதே போல பரலோகத்துக்கு ஒரு சட்டம் இருக்குது. நியாய தீர்ப்பு வரும்போது கர்த்தர் உனக்கு கணக்கு கேட்பார். உனக்கு தாழ்ந்து இருக்குதா, கர்த்தர் பயன்படுத்து. ஒருவேளை இசைவாசிக்க தெரியுமா, ஆலயத்தை பயன்படுத்து. கர்த்தர் அறியாத ஜனங்களுக்கு போய் கர்த்தர் சுவிசேஷம் அறி. அதுதான் தேவன் நியாய ஆண்டவர் நற்கிரியிலோ செய்து பழகு. இது வைக்கும் நீங்கள் உலகத்துக்கு வீணாக்கினால் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்க. காலம் இனி செல்லாது. கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். காலத்தை வீணாக்குற மேல் வரும் நியாய தீர்ப்பு. ஆண்டவரே, உலகத்துல எத்தனையோ விதமான காரியங்களை செல்போனில் உலகத்துக்காக ஓடி போயிருக்கிறோம். ஆனாலும் தன்னுடைய ஜீவனை இந்த ஆத்துமாய் காத்துக்கொள்ளாத ஜனங்கள் எல்லாம் பா, ஐயோ நியாய தீர்ப்பு வரும் நாளிலே கர்த்தர் கணக்கு கேட்பாரு என்று அந்த பயம் இல்லாமல் காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாங்கப்பா. இனி காலம் செல்லாது, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வரும்போது கர்த்தர் உங்களுக்கு கணக்கு கேட்பான்னு பார்த்தோமே, மனுஷிகமாய் போய்விட்டப்பா, உலக லௌகிக போயிட்டப்பா, இனிமேல் மனம் திரும்பி ஆண்டவரே கர்த்தர் வரைக்கும் நியாய தீர்ப்பிலே உங்கள் கணக்கு கொடுக்க பிள்ளைகளை மாற்றுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக கர்த்தர் சொல்கிறார், காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள், இனி காலம் செல்லாது. உலகத்துல எதை வேணா இழந்தா சம்பாதிக்கலாம், ஆனால் இழந்து போன காலத்தை நம்ம சம்பாதிக்க முடியாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.